புதுக்கடை அருகே மோட்டார் சைக்கிள் மீது டெம்போ மோதிய விபத்தில் தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள நம்பாளி பகுதியைச் சேர்ந்தவர் ஜோனி, வயது 39. இவர் பிளம்பராக வேலை பார்த்து வந்தார். இவருக்கு ஷைஜா என்ற மனைவியும் ஜோன்வின் அகஸ்டினோ என்ற 4 வயது மகனும் உள்ளார். ஷைஜா கிராத்தூர் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஜோனி தனது மகனை அழைத்துக் கொண்டு மோட்டார் சைக்கிளில் வேங்கோடு செல்லும் சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதியில் உள்ள மரம் அரவை மில் அருகில் சென்றபோது, எதிரே அதிவேகமாக வந்த டெம்போ ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் ஜோனியின் மோட்டார் சைக்கிள் மீது பயங்கரமாக மோதியது. இதில் இருவரும் சாலையில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தனர். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து 2 பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் செல்லும் வழியிலேயே ஜோனி பரிதாபமாக இறந்தார். மேலும் அவரது மகன் ஜோன்வின் அகஸ்டினோவுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இதுகுறித்து புதுக்கடை போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து டெம்போ டிரைவரான நட்டாலம் பகுதியைச் சேர்ந்த லிஜோ சிங், வயது 30 என்பவரை கைது செய்தனர். மேலும் ஜோனியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.